ஒசூரில் பட்டதாரி பெண் மகளிரைக் கொண்டு ரோஜா மலர்களை உற்பத்தி செய்து வருகிறார். காதலர் தினத்திற்காக ரோஜா மலருக்கு அதிக விலை கிடைப்பதாக மகிழ்ச்சி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அடுத்த சாரக்பள்ளி என்னும் கிராமத்தில் பயோடெக் பட்டப்படிப்பு முடித்துள்ள பட்டதாரி பெண்ணான மஞ்சுளா பிரதீப் என்பவர் ரோஜா மலர்களை சாகுபடி செய்து வருகிறார். ரோஜா மலர் உற்பத்தியில் பெரும்பாலும் ஆண்களே ஈடுபட்டு வரும் நிலையில் ஒசூர் பகுதி சீதோசன நிலையை கருதியும் மகளிரை கொண்டே ரோஜா மலர்களை உற்பத்தி செய்து நாடு முழுவதும் ஏற்றுமதி செய்து வருகிறார். காதலர் தினத்தையொட்டி இணைய வழி வர்த்தகத்தில் தாஜ்மஹால் ரோஜாவிற்கு மவுசு அதிகரிப்பால் ஒசூரிலிருந்து தினமும் பத்து லட்சம் மலர்கள் அனுப்பி வைக்கப்படுகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர், தளி, கெலமங்கலம், பேரிகை, பாகலூர் உள்ளிட்ட பகுதிகளில் குளிர்ந்த சீதோசன நிலை மற்றும் நல்ல மண் வளம் இருப்பதால் இப்பகுதிகளில் அதிக அளவில் மலர் சாகுபடி செய்யப்படுகிறது. மேலும் இப்பகுதிகளில் ரோஜா மலர்கள் அதிக அளவில் வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுவது வழக்கம். இதனால் ஒசூர் விவசாயிகள் சுமார் நாலாயிரம் ஏக்கர் பரப்பப்பில் பசுமை குடில்கள் அமைத்து ரோஜா மலர்கள் சாகுபடி செய்து வருகின்றனர். தாஜ்மஹால், சிவப்பு, நோப்லாஸ், கோல்ட் ஸ்ட்ரைக், சவரன், அவலாஞ்சர், பெர்னியர் உள்ளிட்ட இருபத்தி ஏழு வகையான ரோஜா மலர்கள் சாகுபடி செய்யப்படுகிறது. ஆண்டுதோறும் கிறிஸ்துமஸ், புத்தாண்டு கொண்டாட்டத்திற்கு ரோஜா மலர்கள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இருந்தாலும் காதலர் தின கொண்டாட்டத்திற்கு மட்டும் அதிக அளவில் ரோஜா மலர் ஏற்றுமதி செய்வது வழக்கம். இதில் தாஜ்மஹால், அவலாஞ்சி ஆகிய பூக்கள் சிங்கப்பூர், மலேசியா மற்றும் ஐக்கிய அரபு நாடுகளுக்கு ரோஜாக்களை விவசாயிகள் அனுப்பி வந்தனர். ஒசூர் மலர்களுக்கு உள்நாடுகளிலேயே நல்ல வரவேற்பு உள்ளதால் ஜெய்ப்பூர், டெல்லி, மும்பை, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களுக்கு விற்பனைக்கு அனுப்பி வருகின்றனர். இந்த ஆண்டு காதலர் தினத்தையொட்டி இணைய வழி வர்த்தகம் அதிகரிப்பால் ஆர்டரின் பேரில் ஒசூரிலிருந்து தினமும் பத்து லட்சம் ரோஜா மலர்கள் அனுப்பி வைக்கப்படுவதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். பட்டதாரி பெண் மகளிருடன் இணைந்து விவசாயத்தில் லாபமீட்டி பலருக்கும் முன்னுதாரணமாக இருந்து வருகிறார்.
வணக்கம், என் பேர் மஞ்சுளா பிரதீப், சாரகப்பள்ளி வில்லேஜ், கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து பேசிட்டு இருக்கேன். இங்கே வந்து நாலு ஏக்கருக்கு நாங்கள் ரோஸ் பிளான்டிங் பண்ணியிருக்கோம். அதில் பதினாறு பேர் வேலை செய்கிறாங்க. அதில் அதிகமான பெண்களுக்கு பெண்களுக்கு தான் அதிகமாக வேலை கொடுத்துருக்கேன். அது நானும் இதே ப்ரொஃபஷனில் இருந்து அவங்களுக்கு வேலை கொடுத்தது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. அண்டு இப்போ இது நாங்கள் இங்கே பன்னெண்டு கிலோ பிளான் பிளான்டிங் பண்ணியிருக்கோம். எஸ்பெஷலி இன்னைக்கு VALENTINE'S DAY கிட்ட வந்ததுனால ரெட் தாஜ்மஹால்னு சொல்லுவாங்க, அது ரொம்ப ரொம்ப ரேட் இருக்குது மார்க்கெட்டில். ஐநூறுலேருந்து அறுநூற்றம்பது வரலும் போயிட்டு இருக்குது. அது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவே இருக்குது. அண்ட் ரிமைனிங் கலர் ஸ்டெம் பொறுத்தவோடு ரேட்டில் இருக்குது. அதுலேயும் ஜிம்லியா, sweet peach, sweet white, purple, pink, yellow இந்த மாதிரி டுவெல் கலர்ஸ் அவைலபிளாகவும் இருக்குது. ஸோ இது இந்தியா மொத்தமாக பார்சல் அண்ட் அகைன் அப்ரோடுக்கு எல்லாம் பார்சல் போனதுனால ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது.
வணக்கம் சார், நான் ஓசூர்லேருந்து பேசுகிறேன். என் பேர் சதீஷ்குமார். நாங்கள் இருபத்தஞ்சி வருஷமாக பூ வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பூ பார்த்தீங்கன்னா ரெண்டு மடங்கு அதிகமாக இருக்குது. முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா தான் வியாபாரம் பண்ணியிருக்கோம். இந்த வருஷம் எழுநூறுபா எட்நூறுபா வரைக்கும் வியாபாரம் ஆகுது. இது காரணம் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ட்ரேடிங்கும் ப்ளஸ் கார்ப்பரேட் கம்பெனிலாம் சேர்ந்து எங்ககிட்ட இருந்து கொள்முதல் பண்ணி வெளிநாடு எல்லா ஊருக்கும் அவங்க அனுப்புறதுனால பூவும் வ- வரத்து கம்மியாக இருக்குது. பனி காலம் அதிகமாக இருக்கிறதுனால அதனால் ரேட் அதிகமாக இருக்குது. எட்நூறுபா ஒரு பஞ்சில் பார்த்தீங்கன்னா இருபது பூ இருக்கும். அஹ் காதல் தினத்தை முன்னிட்டு ரெட் கலர் ரோஸ் தாஜ்மஹால் மட்டும்தான் நிறைய விற்பனை ஆகும். எண்பது பர்சன்ட் வந்து தாஜ்மஹால் விற்பனை ஆகும். மீதி கலர் வந்து எல்லோ, பீச்சு, ஆரஞ்சு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்ட் வியாபாரம் ஆகும். இதனால் என்னென்னா விவசாயிகளுக்கும் எங்கள் ட்ரேடருக்கும் மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்குது.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.